சகுந்தலையின் பிறப்பு கதை, மகாபாரதம் ஆன்மீக கதைகள். வசிஷ்ட முனிவர் நாம் அறிந்தவரே. அவர் தெய்வத்தன்மை மற்றும் கேட்டதை கொடுக்கும் சக்தியுடைய தெய்வீக காமதேனு பசுவை வைத்திருந்தார். அந்த பசுவின் பெயர் நந்தினியாகும். ஒரு முறை அந்நாட்டை ஆண்ட கௌசிக மன்னன் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு தனது மனைவி நான்கு புதல்வர்களுடன் வருகை தந்தான். முனிவர் அரச குலத்தாரை வரவேற்று உபசரித்தார். காமதேனு பசுவின் பயனால் அருஞ்சுவை உணவு அளிக்கப்பட்டது மற்றும் பல இனிப்பு பண்டங்கள் வழங்கப்பட்டது. இதனை கௌசிக மன்னன் பெரும் மகிழ்வோடு ஏற்றான். ஆனால் கௌசிகனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கேட்டதை எல்லாவற்றையும் கொடுக்கும் இந்த நந்தினி பசு இந்த கானகத்தில் இருந்து என்ன பயன்? எமது நாட்டில் இருந்தால் பயன் ஏராளமாயிற்றே என எண்ணி வசிஷ்டரிடம் அந்த பசுவை தனக்கு தருமாறு கேட்டான். கௌசிகா, இந்த பசு தேவேந்திரனுடையது, இதனை தர இயலாது என கூறினார் முனிவர். முனிவரே, உங்களுக்கு பொன்னும் பொருளும் வேண்டும் என்ற அளவிற்கு தருகிறேன், அந்த பசுவை எனக்கு தந்துவிடுங்கள் என்றான் மன்னன். இருவரும் அடித்து கொள்ளாததுதான் குறை. அந்த அளவிற்கு வாக்குவாதம் முத்தி போனது. இறுதியாக முனிவர், கௌசிகா, இந்த பசு வந்தால் நீ கூட்டி போகலாம் என்று சொல்ல உடனே தனது காவலாளர்களை விட்டு அந்த பசுவை இழுத்து கொண்டு நாடு திரும்பினார். ஆனால் அது தெய்வ பசு அல்லவா? எனவே இழுத்துச் சென்ற அனைவரையும் தாக்கிவிட்டு மீண்டும் வசிஷ்டரிடமே வந்துவிட்டது. இதையறிந்த மன்னன் தனது நான்கு புதல்வர்களை அழைத்து, இதற்கெல்லாம் காரணம் அந்த வசிஷ்டன்தான், அவனை தாக்கிவிட்டு அந்த பசுவை இழுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அந்த நான்கு இளைஞர்களும் வசிஷ்டரிடம் சென்று தகாத வார்த்தைகளை கொண்டு கடிந்தனர். பிறகு தாக்க முன்வந்தபோது வசிஷ்டரால் அந்த நான்கு பேர்களும் சாம்பலானார்கள். காவலாளர்கள் மூலம் இதை கேள்விப்பட்ட கௌசிகன் மிகுந்த கோபம் கொண்டு வசிஷ்டரை சந்தித்தான். வசிஷ்ட முனியே, உமது தவத்தின் பயனால் தானே இப்படி மகத்துவம் பிடித்தாடுகிறாய்? இதே தவம் செய்து உன் வாயாலேயே என்னை பிரம்மரிஷி என்று அழைக்க வைக்கிறேன் என சபதம் பூண்டு தவம் செய்யலானான். இப்படி கௌசிகன் கடுந்தவம் புரிய தேவலோகம் பிரம்மலோகம் ஆகியவை நடுநடுங்கியது. இந்த தவத்தை கலைக்க எண்ணி தேவேந்திரன் மேனகையை கௌசிகன் தவம் செய்யும் இடத்திற்கு அனுப்பினான். கௌசிகனோ அவளது அழகில் மயங்கி அவளுடன் கூடி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். மேனகை தேவலோக பெண்ணாதலால் அந்த குழந்தையை எடுத்துச் செல்ல முடியாது என்பதால் அந்த கௌசிகன் புதரின் இடையில் அந்த குழந்தையை வைத்துவிட்டு இடைப்பட்ட தவத்தை முடிக்கச் சென்றார். அந்த பெண் குழந்தையை சகுந்தலை என்று சொல்லக்கூடிய பருந்து வகைகள் பாதுகாத்து வந்தது. அந்த வழியாக வந்த கண்ணுவ முனிவர் அந்த குழந்தையை சீரும் சிறப்பமாக எடுத்து வளர்க்கலானார். சகுந்தலை பறவை இவளை காத்து வந்ததால் அந்த பெண் குழந்தைக்கு சகுந்தலை தேவி என பெயரிட்டனர். கௌசிகனோ கடும் தவம் புரிந்து விஸ்வாமித்திரரானார். வசிஷ்ட முனிவரை தனது வாயாலேயே பிரம்ம ரிஷி என அழைக்கச் செய்தார். இந்த வரலாற்றை துஷ்யந்தன் மன்னனுக்கு கண்ணுவ முனிவர் ஆசிரமத்தில் வளர்ந்து வரும் நாம் நங்கை என குறிப்பிட்டோமே, அவள்தான் சகுந்தலை. மன்னனுக்கு இந்த கதையை சொல்லி முடிக்கிறான்.